அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ரெண்டு பாத்ரூம் வரும். ஒரு வெஸ்டர்ன், ஒரு இண்டியன் இருக்குது. வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். வீடு நீட்டான வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை அவனியாபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். தண்ணி, கரண்ட்டு எல்லாமே தனித்தனி வசதியாக தான் கொடுத்துருக்காங்க. வாசல் தெற்கு பார்த்த வாசல். வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது, இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற வீடு. வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸ் அஞ்சு மாதம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். பைக் பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வீடு நீட்டான வீடு தான். மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் அது.